Hi celebrities, welcome back to our channel. Today என்ன வீடியோ அப்படின்னா, வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதான் ஏதாவது ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு ரொம்ப போராக வேறு இருக்குது. என்ன வீடியோ போடலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஓகே செல்ஃப் கேர் பண்ணலாம். செல்ஃப் கேர் வந்து நான் FACIAL HAIR remove பண்ண போகிறேன். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஓகே, ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறது அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம தலையெல்லாம் ஊற்றிட்டு கொண்டை போட்டுக்கலாம். கொண்டை போட்டுட்டு நான் உங்களை வந்து பார்க்குறேன். தலையெல்லாம் நல்லா ஏற்றி கொண்டை போட்டுட்டு மூஞ்சிலாம் கழுவிட்டு வந்தாச்சு. ஏன்னா நம்ம ஏதாவது க்ரீம் அப்ளை பண்ணியிருப்போம், அப்புறம் வந்துட்டு பொட்டு, அப்புறம் முடியெல்லாம் முன்னாடி வரும். அது டிஸ்டர்பன்ஸ்லாம் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக எல்லாமே ப்ராப்பராக பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு இது வந்து எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். இதை நம்ம ஃபேஸில் இருக்க ஹேர் இருக்கிறதுனாலே நம்ம கொஞ்சம் நல்லா பிளாக்காக தெரியும், அதனால் இருக்கலாம். அப்புறம் 1 மந்த்துக்கு 2 மந்த் ஒன் டைம் பண்ணால் அடிக்கடி பண்ணக்கூடாது. நான் எப்படி பண்ணுறேன்றதை வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் எந்த மாதிரி அந்த ரேசரை வைக்கிறேன் அப்படின்னு எல்லாம் புரியும். ஓகே, வாங்க நம்ம போய் எப்படி பண்ணலாம், நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கு எதுவுமே தேவையில்லை. ஃபஸ்ட்டு வந்து FACIAL HAIR remove பண்ணுறதுக்கு ரேசர், அப்புறம் வந்து உங்ககிட்ட எந்த மாய்ஸ்சரைசர் இருந்தாலும் வச்சுக்கோங்க. மாய்ஸ்சரைசர் இல்லை அப்படின்னா வீட்டில் வந்து கோகோனட் ஆயில் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அதாவது நம்ம இங்கிலீஷ்லலாம் பேச வேண்டாம், நல்லெண்ணெய் எல்லார் வீட் சாரி தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் எது வேணால் வச்சுக்கலாம், எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அதை யூஸ் பண்ணிக்கோங்க. வேறு இதுக்கு நம்ம அவ்வளோ காசு இவ்வளோ காசுலாம் போட்டு வாங்கணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. இது ரெண்டு மட்டும்தான், மாய்ஸ்சரைசர் இல்லைன்னா எண்ணெய், எந்த எண்ணெவாக இருந்துக்கலாம். ஓகே, வாங்க நம்ம எப்படி பண்ணலான்னு போய் பார்க்கலாம். ஓகே வாங்க, ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்தோமா, அதை வந்து நல்லா டவலை வச்சு ஒத்தி எடுத்துக்கலாம். போட்டு இப்படி துடைக்கக்கூடாது, நல்லா இப்படி லைட்டாக ஒத்தி எடுத்துப்போம். அப்புறம் வந்து இதுக்கு என்ன தேவை அப்படின்னா ரேசர். நான் வந்து இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஒரு இதில் வந்து 3 இருக்கும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு ரேசர் எடுத்துப்போம். ஒரு ரேசர் வந்து நம்ம 2 or 3 times use பண்ணலாம், அதுக்கு மேலே யூஸ் பண்ணக்கூடாது. ஓகே, இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட ஸ்கின்னு வந்து இப்படி இப்படி மேலாமல் இப்படி எடுக்கக்கூடாது, இப்படி கீழே தான் கொண்டு வரணும். இப்படி தான் கொண்டு வரணும். நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ஆலோவேரா ஜெல் எடுத்திருக்கேன். ஆலோவேரா, நீங்களும் ஆலோவேரா ஜெல்லு நாங்கள் வீட்டிலையே இருக்குது அப்படின்னா அதையும் நீங்கள் எடுத்து ஃபேஸில் அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் ரேசரை வச்சு எடுக்கலாம். இது வந்து ரொம்ப சேஃபாக எடுக்கணும். நீங்கள் பாட்டுக்கு போட்டு இப்படி தடவிட்டு இந்த ரேசரை வச்சு வேகமாக பண்ணிங்கன்னா நம்மளுக்கு கீறிடும். நானே ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது எனக்கு கீறிச்சு, பிளட்டெல்லாம் வந்திருக்கு. இப்போ நான் பண்ணியே ஒரு 3 or 4 5 மந்த்ஸுக்கு மேலேயே இருக்குது. இப்போ தான் நான் பண்ணுறேன். இது பண்ணும்போது என் ஃபேஸ் கொஞ்சம் நல்லாவே இருந்தது. பிம்பிள்ஸ் இருக்கிறவங்க இதை பண்ணாதீங்க, கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிக்கோங்க, பிம்பிள்ஸ் இருக்கிறவங்க பண்ணக்கூடாது. பரு ரொம்ப இருக்கும், அப்புறம் வந்து கருப்பு கருப்பாக இருக்கும்ல, அவங்களாம் இதை பண்ணக்கூடாது. அப்புறம் வந்து ஆலோவேரா ஜெல்லுமே காலி ஆயிடுச்சு. நான் இப்போ தான் வாங்கினேன். ஆலோவேரா ஜெல்லு தாராளமாக எடுத்துக்கோங்க, ஏன்னா நம்மளுக்கு வந்து பெயின் இருக்கக்கூடாது. முடியெல்லாம் நல்லா ஒதுக்கி விட்டுட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். பாப்பா தூங்கிட்டு இருக்கா, அதான் நான் கொஞ்சம் கம்மியாக பேசுகிறேன். ஃபேன் ஓட ஓடுது, சாரி. சவுண்ட் இல்லைன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு பேண்டு, ஹேர் பேண்டு எங்கே போச்சு தெரியல.
பார்த்து பண்ணும்போது கொஞ்சம் சேஃபாக பண்ணுங்கள். நம்ம ஸ்கின்னு டேமேஜ் ஆகிடாமல் பண்ணுங்கள். நான் இதெல்லாம் அடிக்கடி பண்ண மாட்டேன், ரொம்ப ரேராக தான் பண்ணுவேன். ஃபேஷியல் கூட நான் அவ்வளோவா பண்ண மாட்டேங்க. ஓகே, நம்ம நல்லாவே அப்ளை பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ரேசர் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இது வந்து காயம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம நெத்தியில் பண்ணுவோம். மெதுவாக பண்ணுங்கள். நான் எப்படி பண்ணுறேன்னு பார்த்துட்டு மெதுவாக பண்ணுங்கள். அந்த ரேசரை வந்து நம்ம போட்டு நம்ம ரொம்ப அழுத்தக்கூடாது. இப்படி நெத்தியை வந்து நல்லா தூக்கி பிடிச்சி பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு வந்து குட்டி குட்டி ஹேர் இருந்தாலும் நல்லா வரும். சவுண்டு கேட்குதான்னு தெரியல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம பண்ணுவோம். நம்ம வந்து இப்படி பண்ணக்கூடாது, இப்படி மேலே நோக்கி பண்ணக்கூடாது, கீழாம தான் கொண்டு வரணும். சேஃபாக பண்ணுங்க செல்லக்குட்டீஸ். ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது. ஹேர் ரொம்ப இருக்கு. நான் என்ன பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு சொன்னேன்ல, ஹேர் ரொம்ப இருக்குது. வரது தெரியுதா? குட்டியா இருக்கா? அதுக்கப்புறம் இந்த சைடு இங்கிட்டு பார்த்து எடுங்க. ஓ, இங்கே வந்து எடுக்கும்போது நல்லாவே க்ரீம் அப்ளை பண்ணிக்கோங்க, இல்லைன்னா எரியும். எடுக்கும்போது வந்து எரியும். ஏதோ ஓரளவுக்கு எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் எடுக்கும்போது ஷார்ப்பாக இருக்கும், கொஞ்சம் பார்த்து எடுங்க. எனக்கே மூக்கில் கட் ஆயிடுச்சு. இந்த எவ்வளோ இருக்கு பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? இப்போ வந்து நான் கண்ணாடி வச்சு எடுக்கும்போது கொஞ்சம் பார்த்து ஷார்ப்பாக தான் எடுப்பேன். இப்போ கேமரா முன்னாடி ஃபஸ்ட் டைம் எடுக்கிறதுனால எனக்கு கட் ஆயிடுச்சு. நீங்கள் பார்த்து எடுங்க, பண்ண தெரியலனா பண்ணாதீங்க. இப்போ பண்ணால் கொஞ்சம் ஃபேஸ் பிரைட்டாக இருக்கும், அவ்வளோதான். நம்ம என்ன பேக் போட்டாலும் அதுக்கான ரிசல்ட் நல்லாவே தெரியும். நான் அங்கேயே பார்த்துட்டு இருக்க பாப்பா வேற எந்திரிச்சு ஒரு பயமா இருக்கு. கட் பண்ணிட்டு ரத்தமாக வருது. ஓகே, இருக்கட்டும், இதெல்லாம் சாதாரணம் தானே. என்ன மாதிரி நீங்களும் கட் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் பார்த்து சேஃபாக பண்ணுங்க. இப்படி தான் பண்ணணும். அகைன் நான் சொல்றேன், இப்படி தான் பண்ணணும். இப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து கட் ஆயிடும் ஸ்கின். இப்படி தான் பண்ணணும். அதே மாதிரி நம்ம இப்படி இந்த ரேசரை வந்து நம்ம கீழே நோக்கி தான் வச்சிருக்கணும். நம்ம வாட்டிக்கு நம்ம இஷ்டத்துக்கு இழுத்தோம்னா இது மாதிரி எனக்கு தான் கட் ஆயிட்டு பாருங்க, இது மாதிரி கட் ஆயிடும்.
டக்குன்னு பண்ணிடுவீங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு பண்ணிடுங்க, லேட் ஆகாம. இல்லைன்னா காஞ்சிரும். காஞ்சிச்சுன்னா அகைன் நீங்கள் ட்ரையான ஸ்கின்னோட பண்ணாதீங்க. ஆலோவேரா அந்த ஜெல்லோ இல்லை ஆயிலோ அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப இன்க்ரீடியன்ஸ்லாம் எதுவும் தேவையே இல்லை. நம்ம காசு கொடுத்து வாங்கணும் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிற இந்த ரேசர் என்ன ஒன்று மூணும் சேர்ந்து எவ்வளோங்க? 60 ரூபா. மூணு இருக்குது, 60 ரூபா. அவ்வளோதான், எல்லாமே பண்ணிட்டேன். ஓகே காய்ஸ், நான் பண்ணி முடிச்சிட்டேன். அப்புறம் வந்து நம்ம அகைன் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபேஸ்க்கு வந்து இப்போ எரியும்ல, நம்ம பிளேட் போட்டிருக்கோம், அதனால எரியும். ஸோ நம்ம இது ஐஸ் கியூப் வச்சு கொஞ்சம் மசாஜ் பண்ணிக்கலாம். ஓகே, வெயிட் பண்ணி வாங்க. இப்போ நான் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். எனக்கு எங்கெங்கே கட் ஆகிருக்குன்னு தெரியல. இந்த மூக்குலலாம் கட் ஆயிடுச்சு, எரியுது. ஓகே, நம்ம வந்து நல்லா சாஃப்டான கிளாத்தை வந்து இப்படி ஒத்தி வச்சு எடுக்கணும். ஒத்தி தான் எடுக்கணும், போட்டு நம்ம அழுத்தக்கூடாது. இப்போ அதுக்கப்புறம் வந்து நான் ஐஸ் க்யூப் கொண்டு வந்திருக்கேன். ஐஸ் க்யூப் வச்சு நம்ம ஃபேஸில் வந்து மசாஜ் பண்ணலாம். இது எதுக்குன்னா நம்ம ஹேரை வந்து ரிமூவ் பண்ணிருக்கோமா, அதோட போல்ஸ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். அந்த ஓப்பனை எரியும், எரியாமல் இருக்கிறதுக்கு, அப்புறம் ஓப்பன் ஆகிருக்க க்ளோஸ் வந்து ஈவனாக ஆகிறதுக்கு தான் நம்ம இந்த ஐஸ் க்யூப் வச்சு மசாஜ் பண்ணுறோம். ஐயோ, ஃபுல்லாக கொட்டுது. நல்லா இருக்கா? பண்ண முடியல, வழுகுது. இந்த மூக்கில் எனக்கு வந்து கட் ஆயிடுச்சு. கொஞ்சம் பார்த்து சேஃபாக பண்ணுங்கள். பாப்பா வேறு தூங்குறா, அவன் எந்திரிச்சிட்டானா வீடியோ எடுக்க முடியாது. உங்களுக்கு எங்கெல்லாம் எரியுதோ அந்த இடத்துல நல்லா மசாஜ் பண்ணுங்கள். பாப்பா முழிச்சிட்டா, கரண்ட் போயிடுச்சு. ஓகே, நான் வந்து நல்லாவே மசாஜ் பண்ணிட்டேன். நல்லா பண்ணுங்கள், இதனால ஒன்றும் இல்லை. நம்ம மசாஜ் பண்ணுறது ஐஸ் கியூப் வச்சு தானே பண்ணுறோம், அதனால அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவ்வளோதான். இது வந்து அடிக்கடி யூஸ் பண்ணாதீங்க. 2 மந்த்ஸ்க்கு ஒன் வாட்டி, ஒரு தடவை, 2 மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணுங்க போதும். பார்த்து பண்ணுங்க. என்ன மாதிரி நீங்களும் கட் பண்ணிடாதீங்க. நான் வந்து பார்த்து தான் பண்ணுவேன். இப்போ கேமராவில் பண்ணுறதுனால எனக்கு எப்படியோ கட் ஆயிடுச்சு. பாப்பா தூங்கி எழுந்திரிச்சிட்டான். அவ்வளோதான், நல்லாவே பண்ணியாச்சு. இது வந்து இப்படி டேப் டேப் பண்ணிக்கோங்க. இதை உடனே தொடச்சிடாதீங்க, இருக்கட்டும் கொஞ்சம் நேரத்துக்கு இருக்கட்டும். அது பாப்பா தூங்கி எழுந்திரிச்சிட்டா, ட்ரெஸ் போட மாட்டா. ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய் ஹாய். ட்ரெஸ் போடாம இருக்கா. தூங்கலையா? கண்டு போச்சா? ஆ ஓகே சார் குட்டீஸ், அவ்வளோதான். இதை வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே காய விட்டு நம்ம வந்து நல்லா சாஃப்டான டவலை வச்சு ஒத்தி இது வந்து நம்ம ஐஸ் க்யூப் வச்சு நல்லா மசாஜ் பண்ணோன்னா கொஞ்சம் ஓப்பன் போல்ஸ்லாம் மினிமைஸ் ஆகும், நல்லா கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். அப்புறம் வந்து இதை நல்லா ஒரு சாஃப்டான கிளாத்தை வச்சு தொடச்சிட்டு அவ்வளோதான். இப்படி தான் ஃபேஷியல் ரேசர் பண்ணணும். கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். அகைன் சொல்கிறேன், என்ன மாதிரி கட் பண்ணிக்காதீங்க, பார்த்து பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு என்ன வீடியோ போடுறதுன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச வீடியோவை நான் போடுறேன், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய் சல்குட்டீஸ்.